Tube Tamil வணக்கம். துருக்கியினுடைய நீதிமன்று இஸ்தான்புல் நகரத்தினுடைய மேயருக்கு சிறை தண்டனை. துருக்கி அதிபர் தையிப் எர்டோகனுடன் தேர்தலில் போட்டியிட இருக்கின்றார் என்று அறிவித்தவரை கைது செய்திருப்பது ஓர் அரசியல் பழிவாங்கல் என்று துருக்கியின் பல இடங்களில் ஆர்ப்பாட்ட ஊர்வலம், போலீசாருடன் மோதல் தொடர்ந்து அதிகரிக்கின்றது. துருக்கி அதிபர் தையிப் எர்டோகனுடைய இருபத்தி இரண்டு வருட கால ஆட்சிக்கு இலங்கையில் இருந்து இந்தியாவிற்கு அகதிகளாக சென்றவர்கள் இனிமேல் நாடு திரும்பலாம் என்றும் அதற்கான ஏற்பாடுகள் செய்து தரப்படும் என்றும் வடக்கின் ஆளுநர் நா வேதநாயகன் அறிவித்த செய்தி கவனத்தை தொடுவதாக இருக்கின்றது. இந்தியாவின் தேர்தல் திணைக்களம் என்பது தோற்று போன அரத பழைய ஒன்று என்கின்ற விமர்சனம் எழும்பி இருப்பது முதல் தடவையாக அரசியல் அரங்கில் அதிர்வலைகளாக இருக்கின்றது. இன்று மதியம் கைக்கு கிடைத்துள்ள முக்கிய செய்திகளினுடைய தொகுப்பு. துருக்கியினுடைய நீதிமன்று இஸ்தான்புல் நகர மேயர் எக்ரம் இமாமோக்லுவை சிறையில் தள்ளியது. கடந்த புதன்கிழமையன்று கைதான இவர் நான்கு தினங்கள் முதலில் தடுத்து வைக்கப்படுவார் என்று தடுத்து வைத்து எப்படி மக்கள் அதிர்வலை இருக்கின்றது என்பதை துருக்கிய அரசு வெள்ளோட்டம் பார்த்தது. அதைத் தொடர்ந்து மேலும் நான்கு தினங்கள் அதிகரித்தது. இப்பொழுது துருக்கிய அரசினுடைய நோக்கம் அரசியல் பழிவாங்கல் என்று தெரிந்து இஸ்தான்புல் உட்பட துருக்கியினுடைய தலைநகர் அங்காரா வரை பல இடங்களில் ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. போலீசாருக்கும் ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கும் இடையே ஆங்காங்கு மோதல்களும் நடைபெற்றிருக்கின்றன. இவருடைய கைது முற்று முழுதான அரசியல் பழிவாங்கல் என்பதும், இஸ்தான்புல் நகரம் என்பது மிகப்பெரிய நகரம் என்பதும், அந்த நகரத்தை எதிரணியினரிடம் துருக்கியினுடைய அதிபர் கோட்டை விட்டு பல ஆண்டுகள் ஆகின்றன. இந்த நகரத்தின் மேயர் துருக்கிய அதிபருக்கு எதிராக மாறுவதும், இந்த நகர மேயரே துருக்கிய அதிபருடன் தேர்தலில் போட்டியிடுவதும் எதிர்கால நிகழ்வாக மாறப்போகின்றது என்பது அரசியல் ஆரூடமாக இருக்க, கடந்த சில தினங்களுக்கு முன்னதாக எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு அளவில் நடைபெற இருக்கின்ற துருக்கிய அதிபர் தேர்தலில் இப்போதைய அதிபர் தையிப் எர்டோகன் இருபத்தி இரண்டு வருடங்களாக ஆட்சி கட்டிலில் இருந்து வயதாகிய நிலையில் இருப்பவர் விரைவாக ஒரு தேர்தலை நடத்தலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இல்லை ஆயின் அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் ஜோ பைடன் போல இவர் தேர்தல் பிரச்சாரத்தில் உளர வேண்டிய நிலை வரலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் முன்னரே தேர்தல் வரலாம் என்று அவருக்கு எதிர்போட்டியாளராக அவருடன் இன்று ஒப்பிட்டால் மிகவும் பலம் மிக்க ஒரு செல்வாக்கு மிக்க தலைவராக இருக்கின்ற எதிரணியை சேர்ந்த எக்ரம் இமோமோக்லுவை அறிவித்தார்கள். அதைத் தொடர்ந்து அவர் மீது இந்த பாய்ச்சல் நடைபெற்றிருக்கின்றது. இவர் ஊழல் புரிந்தார் என்றும் இவரோடு சேர்ந்து மேலும் இருபது பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஊழல் செய்த பணத்தை பயங்கரவாதத்திற்கு கொடுத்தார் என்கின்ற போர்வையில் இந்த விசாரணைகள் முடுக்கிவிடப்பட்டிருந்தன. ஆனாலும் நீதிமன்றம் இவரை பயங்கரவாத பிரச்சனையில் சிக்கப்பட வைக்காமல் ஊழல் பிரச்சனையில் சிக்கப்பட வைத்திருக்கின்றது. சிறையில் இருக்கும் இஸ்தான்புல் நகர மேயர் துருக்கிய அதிபரனுடைய ஒடுக்குமுறைகளுக்கு ஒரு காலமும் தான் அடிபணிய போவதில்லை என்று சிறையில் இருந்து தன்னுடைய குரலை பதிவு செய்திருக்கின்றார். ஆதாரமற்ற பொய்கள் நிறைந்த குற்றச்சாட்டு இதுபோல முன்னரும் துருக்கி அதிபருக்கு எதிராக களம் இறங்க இருப்போரை நோக்கி துருக்கியினுடைய அதிகாரம் பாய்ந்ததாக குற்றச்சாட்டுகள் உண்டு. இப்போதைய நிலையில் சரியான எதிரணியாக சி எச் பி கட்சி இருக்கின்றது. இக்கட்சியே இந்த எதிர் வேட்பாளரையும் நியமித்திருந்தது. இது அரசியல் பழிவாங்கல் என்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஊர்வலங்களை துருக்கிய அரசு அடியோடு நிராகரித்திருக்கின்றது. இதுவரை நடைபெற்று முடிந்த ஆர்ப்பாட்டங்களில் முன்னூற்றி இருபத்தி மூன்று பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாக துருக்கிய அரசு அறிவிக்கின்றது. எதிர்கால ஜனநாயகம் என்பது தங்களுக்கு போட்டியாக வர இருக்கின்ற தலைவர்களை இவ்வாறான முறையில் கருவறுக்கின்ற வேலைகளை செய்கின்ற ஒன்றாக அமையுமா என்ற கேள்வியை பல நாடுகள் எழுப்பி வருகின்றன. அரசியல் அரங்கில் ஜனநாயகம் என்பது பெரும் சர்க்கலான ஒரு நிலையை நோக்கி செல்கின்றதா என்பதும் கேள்விக்குறியாகும். இந்த நிலையில் இந்தியாவில் இருந்து வந்திருக்கின்ற ஒரு செய்தி மிக முக்கியமானதாக அமைந்திருக்கின்றது. உலகத்தின் மிகப்பெரிய ஜனநாயகம் என்று கூறப்படுகின்ற இந்திய தேர்தல் ஆணையம் தோல்வியடைந்த ஒரு செயற்படாத அமைப்பு என்று இந்தியாவினுடைய மாநிலங்கள் அவை உறுப்பினர் கபில் சிபல் கூறிய கருத்து பல இடங்களிலும் வெளியாகி இருக்கின்றது. தனது அரசியல் அமைப்பு கடமையை தேர்தல் கமிஷன் சரியான முறையில் நிறைவேற்றாததால் பெருவாரியான மக்கள் அதில் நம்பிக்கை இழந்து விட்டார்கள் என்றும் கூறுகின்றார். வாக்காளர் பட்டியலில் அதிகமான போலியான வாக்காளர்கள் இடம்பெற்றிருப்பதும் பலர் நீக்கப்படுவதுமாக தேர்தல் நடவடிக்கைகளில் பலத்த ஊழல் நிலவுகின்றது. இதை கட்டுப்படுத்த தேர்தல் ஆணையத்தால் முடியவில்லை என்று அவர் குறிப்பிடுகின்றார். இப்படியான நிலையில் ஜனநாயகம் செல்லுமாக இருந்தால் கிரேக்கத்தில் உருவாகிய ஜனநாயகம் மக்களால் மக்களுக்காக நடத்தப்படுகின்ற ஆட்சி என்கின்ற தன்மையை இழந்து ஜனநாயகத்தின் பலவீனமான பக்கங்கள் வலுவடைந்து ஜனநாயகம் என்பது சர்வாதிகாரத்தின் பக்கமாகவும் எதேச்சாதிகாரத்தின் பக்கமாகவும் நகர்ந்து கொண்டிருக்கின்றதா என்ற கேள்வியை சமீப காலமாக வல்லரசுகளிடையே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அதிகார மாற்றங்களும் அவர்களுடைய போக்குகளும் உலகத்திற்கு காட்டுவதாக அமைந்திருக்கின்றன. அதில் துருக்கி, ரஷ்யா, வெனிசுலா போன்ற நாடுகள் முக்கியத்துவமான இடம் பிடித்ததும் இப்பொழுது இஸ்ரேல், அமெரிக்கா போன்றனவும் ஏறத்தாழ அந்த பாதையில் நடக்க ஆரம்பித்திருப்பதும் ஆகிய சம்பவங்கள் ஜனநாயகம் இதுவரை காலம் தேடி வந்த பெருமையை சீர்குலைப்பதாக அமையுமா இல்லையா என்பது குறித்த விவாதம் முன்னெடுக்கப்பட வேண்டிய ஒரு கட்டத்தில் இந்த சம்பவங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதுபோல உக்ரைனிலும் தேர்தல் நடத்தாமல் இருக்கின்றார்கள். உக்ரைனில் தேர்தலை நடத்த வேண்டும் என்று அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு ஆலோசகர் ஸ்டீவ் விட்கோவ் பாக்ஸ் நியூஸுக்கு தெரிவித்த தகவலில் குறிப்பிட்டிருக்கின்றார். உக்ரைனில் அதிகார மாற்றம் வர வேண்டும், தேர்தல் நடத்தப்பட வேண்டும், இல்லையேல் உக்ரைனில் பின் நடத்தப்படுகின்ற பேச்சுக்களின் பின்னதாக ஒரு சரியான அரசு இல்லாவிட்டால் ஒப்பந்தங்கள் செல்லுபடியற்று போய்விடும் என்று ரஷ்யா கூறிய ஒரு போலியான கருத்தை ஸ்டீவ் விட்கோவ் வலியுறுத்தி இருக்கின்றார். இது அமெரிக்காவினுடைய கருத்து அல்ல, ரஷ்யாவினுடைய கருத்தை அமெரிக்கா பேசிக் கொண்டிருக்கின்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் இந்த தேர்தல்களை நடத்துவதில் சிக்கல் இருக்கின்றது. ரஷ்யாவினுடைய கையில் சிக்கப்பட்டிருக்கின்ற இருபது வீதமான உக்ரைனுடைய பகுதியில் பெருந்தொகையானவர்கள் ரஷ்ய மொழியை பேசுபவர்கள். இவர்கள் கட்டாயமாக ரஷ்யாவினுடைய ஆதரவாளருக்கு வாக்களிக்கும்படி பணிக்கப்படுவார்கள். எனவே இங்கு நூற்றுக்கு தொன்னூற்றி ஐந்து வீதமான வாக்குகள் ரஷ்ய ஆதரவாளருக்கே விழும். இது உண்மையான ஜனநாயக தேர்தலை நடத்த முடியாத நெருக்குவாரத்தை ஏற்படுத்தும். அப்படியானால் ரஷ்யாவினால் கைப்பற்றப்பட்ட இருபது வீத நிலப்பகுதிக்கும் ரஷ்யா ஏற்கனவே ஒரு தேர்தலை நடத்தி அங்கிருக்கும் சபையொன்றை உருவாக்கி இருக்கின்றது. இந்த நிலையில் உக்ரைன் அப்பகுதி மக்களையும் வாக்களிக்கலாம் என்று அனுமதித்தால் இவர்கள் யாருக்கு சொந்தம் என்ற ஒரு கேள்வியும் நெருக்குவாரமும் ஏற்படும். இப்படியான ஒரு சட்ட சிக்கல் இருப்பதை உணர்ந்து ரஷ்யா விடுத்திருக்கின்ற தந்திரமான நாடகம் இதுவாக இருக்கின்றது. இருப்பினும் இது பற்றி இன்று பேச யாரும் இல்லை. இதேவேளை இந்தியாவில் இருக்கும் ஈழ அகதிகள் இலங்கை திரும்புவதே நல்லது என்றும் அவர்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தி செய்யப்படும் என்றும் இப்போது வடபுல ஆளுநர் நா வேதநாயகன் தெரிவித்திருக்கின்றார். இதற்கான பரிந்துரை ஒப்பந்தம் ஒன்றையும் அவர் செய்வதற்கு தயார் என்று கூறியிருக்கின்றார். இதுவரை வந்தோருக்கான தேவைகள் சரியான முறையில் பூர்த்தி செய்யப்பட்டிருக்கின்றதா என்பதையும் ஆய்வு செய்ய வேண்டும் என்று அவர் கேட்டிருக்கின்றார். இந்தியாவிற்கு நான்கு கட்டங்களாக அகதிகள் சென்றிருக்கின்றார்கள். மூன்று லட்சத்தி முப்பத்தி நான்காயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஏழு பேர் இவ்வாறு சென்றிருக்கின்றார்கள் என்றும் தற்போதும் நூற்றி மூன்று முகாம்களில் ஐம்பத்தி எட்டாயிரத்தி நூற்றி நான்கு பேர் இருப்பதாகவும் அறிக்கை தெரிவிக்கின்றது. இந்த ஐம்பத்தி எட்டாயிரத்தி நூற்றி நான்கு பேரில் ஐம்பதாயிரத்தி அறுநூற்றி இருபது பேர் இலங்கை வடபுலத்தில் இருந்து சென்றவர்கள் என்றும் இதுவரை பதினான்காயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒரு பேர் திரும்பி இருப்பதாகவும் அந்த அறிக்கை கூறுகின்றது. அதேவேளை இலங்கைக்கு திரும்பும் அகதிகள் தொடர்பாக அவர்களுக்கு இலங்கையினுடைய வடக்கு மாகாணம் மற்றும் வடக்கு கிழக்கு மாகாணங்கள் போன்றவை தொடர்பாக போலியான தகவல்கள் வழங்கப்படுவதனால் இந்த திரும்புகை தாமதமாவதாகவும் அந்த செய்தி குறிப்பிடுகின்றது. மேலும் இப்போது இந்தியாவில் குடியேறியவர்களில் முதலாவது தலைமுறையினரை தவிர்த்து இப்பொழுது இரண்டாம் மூன்றாம் தலைமுறையினர் வந்திருக்கின்றார்கள். இவர்கள் இலங்கை வந்ததும் குடியுரிமை பெறுவதில் பலத்த சிக்கல்கள் உண்டு. அது தவிர இவர்களுடைய சொந்த நிலங்களை கண்டுபிடிப்பதும் பிரச்சனையாக இருக்கின்றது. அதேவேளை சாதனை புரிந்த தமிழர்களும் மிகச்சிறந்த தாதி கல்வி கற்றவர்களும் தமிழகத்தில் இருக்கின்றார்கள் என்றும் இவர்கள் இலங்கை அரசுக்கு சொந்தமான சொத்துக்கள் என்றும் இவர்களை கண்டிப்பாக வருவதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்றும் கூறப்பட்டிருக்கின்றது. இன்றுள்ள உலக ஒழுங்கில் மக்கள் என்பது செல்வமாகவும் மக்களை அகதிகளாக இழப்பது கூட மிகப்பெரிய நஷ்டம் என்கின்ற நிலை வந்திருப்பதும் ரஷ்ய அரசு குடிமக்கள் தொகை குறைவு காரணமாக உக்ரைனில் இருந்து பிள்ளைகளை கடத்தி சென்று ரஷ்ய அதிபர் போர்க்குற்றவாளியாக மாற வேண்டிய சூழ்நிலையும் வந்தது தெரிந்தது. இப்படியான ஒரு நிலையில் நாட்டு மக்களை அகதிகளாக அனுப்புவது அந்த நாட்டிற்கு மிகப்பெரிய இழப்பு என்கின்ற புரிதல் இலங்கையிலும் ஏற்பட்டு இருப்பது வரவேற்கத்தக்க ஒன்றாகவே இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.